இன்று தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பிப்ரவரி மாத இறுதியில கனமழை நமக்கு தீவிரமாக போகுது. இரண்டு மழை வாய்ப்புகள் குறித்து நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. நாளை கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை தொடரும். அதாவது இன்றும் நாளையும் இரண்டு நாட்களுமே மழை உண்டு. பிப்ரவரி 14 மற்றும் 15 இந்த இரண்டு தேதிகளும் பரவலாக மிதமான மழை கிடைக்கும். சில மாவட்டத்தில் அதிகாலை காலை நேரங்கள், ஒரு சில மாவட்டங்களில் மாலை மற்றும் இரவு நேரங்கள் என பரவலாக நம்ம மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். அப்ப எங்கெல்லாம் இன்றைக்கும் நாளைக்கும் நமக்கு மழை இருக்கும் அப்படின்னா டெல்டா மாவட்டங்கள் நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளில் பெரும்பாலும் மிதமான மழையும், கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு சற்று கனமழை அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டத்திற்கு பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் லேசான மழை பொழிவு அப்படிங்கிறது இன்றைக்கு பதிவாகக்கூடும். தமிழ்நாடு முழுவதுமாகவே எங்களுக்கு வந்து மழை வர வாய்ப்பு இருக்கா? ஏதோ ஒரு சில இடத்துல மட்டும்தான் எங்களுக்கு மழை வந்துகிட்டே இருக்கு, ஆனா நிறைய இடத்துல எங்களுக்கு சரியா மழை வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிச்சயமா அதற்கான தேதிகள் நம்ம பார்க்க போறோம். பிப்ரவரி 25ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை உங்களுக்கு பரவலாக மழை பொழிவு இந்த மாத இறுதியில எதிர்பார்க்க முடிகிறது. அதுல குறிப்பா நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழையும், தென் மாவட்டத்தில் கனமழையும், தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மிதமான மழையும் இந்த மாத இறுதியில எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் டேட் அனௌன்ஸ்மெண்ட் கேட்டே இருந்தீங்க, ரொம்ப நாளா வெயில் தான் அதிகமா இருக்கு, எங்களுக்கு மழையே சரியா வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாத இறுதியில மறுபடியும் ஒரு மழை தொடங்க போகுது. எப்படி நமக்கு இந்த டிசம்பர் மாதங்கள், நவம்பர் மாதங்கள் நல்ல ஒரு மழை கிடைச்சதோ அதே போலவே அந்த ஒரு நாள் முழுவதுமாகவே, அதாவது எப்படி நமக்கு வடகிழக்கு பருவமழையில ஒரு நாள் முழுவதுமாகவே நமக்கு வந்து கனமழை கிடைக்குமோ அதே போலவே நமக்கு இந்த பிப்ரவரி மாத இறுதியில பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக போகுது. அதுல குறிப்பா கன முதல் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டத்தில் பிப்ரவரி மாத இறுதியில நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்க முடியும். நண்பர்களே, தொடர்ந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை மார்ச் மாதம், அதாவது முதல் வாரத்திலிருந்து வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். பிப்ரவரி இறுதியில நல்ல ஒரு மழை கொடுக்கும். இந்த மழை எல்லாமே முடிந்த பிறகு வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும். நம்ம ஏற்கனவே முன்பு சொன்னது போலதான். ஏன்னா இந்த வெயில் காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு தீவிர மழை பொழிவு வரும். அந்த மழைக்கு பிறகுதான் நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும்னு சொல்லியிருந்தோம். அதே போலவே இந்த பிப்ரவரி மாத இறுதியில நிறைய மாவட்டங்கள்ல கனமழை கிடைக்கும். அதுக்கப்புறமா தான் நமக்கு படிப்படியாக நமக்கு வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகும். நண்பர்களே, தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா எல்லா நாட்களுமே துல்லியமான வானிலை அறிக்கை அறிவிக்கப்பட்டு வருகிறது. ஒரு தீவிரமான மழை பொழிவு இன்று, நாளை, அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய மாத இறுதியிலையும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகளும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவும் நமக்கு தீவிரமடையும்.